ராமநாதபுரம் மாவட்டம் கடலடியை சேர்ந்தவர் தான் முருகன். இவருடைய மனைவிதான் முத்துமாரி, வயது முப்பத்தி ஒன்பது. இவர் கடந்த பத்து ஆண்டுகளாக கணவரை விட்டு பிரிந்து கோவை மாவட்டம் அன்னூர் அருகே எல்லாப்பாளையத்தில் வசித்து வருகிறார். அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கும் சென்று வந்திருக்கிறார். இவருக்கு மூன்று மகன்கள். மூத்த மகன் நந்தகுமார், வயது பத்தொன்பது. இரண்டாவது மகன் அன்னூர் அருகே உள்ள முத்துமாரியின் சகோதரியினான நாகவலியின் வீட்டில் வசித்து வருகிறார். மூன்றாவது மகன் கோவையில் உள்ள ஹாஸ்டலில் தங்கி பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். நந்தகுமார் அருகில் இருக்கக்கூடிய பேக்கரியில் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் முத்துமாரிக்கு அதே பகுதியை சேர்ந்த சவுந்தரபாண்டியன் என்புடன் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. மன மகன்கள் வீட்டில் இல்லாத காரணத்தினால் கள்ளக்காதலுடன் தினமும் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த விஷயம் எப்படியோ மூத்த மகனான நந்தகுமாருக்கு தெரிய வந்திருக்கு. அவர் தாயின் கள்ளக்காதலை கண்டித்தும் இருக்கிறார். இருந்தபோதும் முத்துமாரி அதை கேட்காமல் தன்னுடைய கள்ளக்காதலுடன் தினமும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த மகனான நந்தகுமார் தாய் தூங்கி கொண்டிருக்கும் போது அருகில் இருந்த குளவிக்கல்லை எடுத்து அவரின் தலையில் போட்டு அவரை கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். தற்போது தலைமறைவாக இருந்த நந்தகுமாரை போலீசார் எல்லப்பாளையம் அருகே இருந்த வாழைத்தோட்டத்தில் பதுங்கியிருந்த அவரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். தற்போது அவரை அன்னூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.